கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேத வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து பாருங்கள். இதுவரையிலும் அந்த பழக்கம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, நான் ஒழுங்காய் வேத வாசிக்கவும் ஜெபிக்கவும் குடும்ப ஜெபம் செய்யவும் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுப்பீர்கள் என்று சொன்னால், மெய்யாகவே இந்த வேளை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் இதுவும் கடந்து போகும் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே சொல்லுகிறார், மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் அதிக கனமகிமை உண்டாக்கும் என்று சொல்லி அவர் அங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், கொரிந்து திருச்சபையை அவர் அங்கே தைரியப்படுத்துகிறார். நீங்கள் படுகிற உபத்திரவமானது அது லேசானது, கொஞ்ச நாளுக்கு மாத்திரம் அவைகள் இருக்கும், சீக்கிரமாக அவைகள் கடந்து போகும், நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த கொஞ்ச நாள் இருக்கிற அந்த உபத்திரவமானது உங்களுக்கு அதிக நித்திய கன மகிமை உண்டாக்குகிறதா இருக்கிறது. எனவே கொரிந்து திருச்சபையின் பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள், நீங்கள் கலங்க வேண்டாம் என்று சொல்லி அங்கே கொரிந்து திருச்சபையை அவர் அங்கே உபத்திரவத்துக்கு நேராக கடந்து சென்று கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு அவர் அங்கே தைரியப்படுத்தி இந்த கடிதத்தை எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை எழுதும்போதும் அவர் சொல்லுகிறார், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறொரு சோதனையும் உங்களுக்கு நேரிடுவதில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக அவர் உங்களை சோதிக்காமல் சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உங்களுக்கு உருவாக்குவார், உண்டாக்குவார் என்று சொல்லி அங்கே பவுல் அப்போஸ்தலன் கொரிந்து திருச்சபைக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், எந்த ஒரு மனிதனாய் இருந்தாலும் அவனுக்கு ஏற்படுகிற சோதனைகள் அவனை தேவனுக்கு நேராக வழிநடத்துவதற்கு சில உபத்திரவங்கள், பாடுகளின் வழியை வழியாக கடந்து செல்வதற்கு ஆண்டவர் அனுமதிக்கிறார்.
அந்த உபத்திரவமானது எல்லா மனிதர்களும் தாங்கிக் கொள்ளும்படியான ஒரு சோதனையை மாத்திரமே ஆண்டவர் கொடுக்கிறார். திராணிக்கு மேலாக அவர் ஒருபோது சோதிப்பதில்லை என்று சொல்லி இங்கே பவுல் அப்போஸ்தலன் அவர் எழுதுகிறார். அந்த சோதனையை கொடுக்கும் பொழுதே சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான வழியையும் போக்கையும் அவர் அங்கே உருவாக்கி வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற தாயே தகப்பனே, வாலிப தம்பி தங்கச்சி, நீங்கள் சொல்லலாம், நானும் கூட அநேக உபத்திரவங்கள் வழியாக சோதனைகளின் வழியாக நான் கடந்து செல்லுகிறேன், எப்படி இதிலிருந்து நான் தப்பித்துக் கொள்ளப் போகிறேன், இதிலே நான் அழிந்து விடுவேனோ என்று சொல்லி நீங்கள் பயத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். சோதனை வழியாக நீங்கள் கடந்து செல்லலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, மனிதனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் அதை நீங்கள் தாங்கிக் கொள்ளும்படியான சோதனையை மாத்திரமே ஆண்டவர் உங்களுக்கு அனுமதிக்கிறார். அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் அவர் அங்கே உருவாக்கி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை வாசிக்கும் பொழுது அங்கே எலியா தீர்க்கதரிசியை ஆண்டவர் சாரிபாத் என்கிற ஊருக்கு அங்கே அனுப்புகிறார். நான் உன்னை போஷிக்கும்படியாக ஒரு விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன், நீ அங்கே செல் என்று சொல்லி ஆண்டவர் அனுப்புகிறார். அவர் அந்த ஊரை நோக்கி கடந்து வரும்போது ஊருக்கு வெளியே ஒரு ஸ்திரீ பெண்மணியானவர்கள் அங்கே விறகுகளை பொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எலியா கேட்கிறார், என் தாகத்திற்கு தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். அவர்கள் தண்ணீர் எடுப்பதற்கு வீட்டுக்கு திரும்பும் பொழுது அவர் கேட்கிறார், எனக்கு ஒரு அடை வேண்டும், ஒரு அப்பம் செய்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லி கேட்கிறார். உடனே அந்த தாயார் சொல்லுகிறார், என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் மாத்திரம் இருக்கிறது, அதிலே ஒரு அடையை செய்து சாப்பிட்டு விட்டு நானும் என் மகனும் மரிப்பதற்காக இருக்கிறோம், அவ்வளவுதான், பஞ்சம், எங்களுடைய வீட்டில் எதுவுமே இல்லை என்று சொல்லி அவர்கள் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உடனே எலியா சொல்லுகிறார், அந்த அடையிலும் ஒரு சிறிய அடை, அந்த மாவிலும் ஒரு சிறிய அடையை செய்து எனக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். எலியாவின் வார்த்தையை கேட்டு அப்படியே ஒரு சிறிய அடையை செய்து எலியாவுக்கு கொண்டு வர அந்த பெண்மணியானவர்கள் போய் அங்கே மாவை எடுக்க பார்க்கும் பொழுது பாருங்கள், ஒரு தீர்க்கதரிசிக்காக அந்த பெண்மணியானவர்கள் அங்கே அப்பம் சுடுகிறார்கள். கொஞ்சம் மாவு இருக்கிறது, அவர்கள் எடுத்து சுடுகிறார்கள். மீண்டுமாக பானையை பார்க்கிறார்கள், மாவு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. எண்ணெயை பார்க்கிறார்கள், எண்ணெய் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, அந்த தேசத்திலே பஞ்சம் தீர்ந்து மழை பெய்யும் வரைக்கும் அவருடைய வீட்டிலே பானையிலே மாவு குறையவில்லை, கலசத்திலே எண்ணெய் குறைந்து போகவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த பெண்மணியுடைய குறைவு என்கிற அந்த உபத்திரவத்தை பொருளாதார குறைவுகளோடு கூட அவர்கள் காலத்தை தள்ளிக்கொண்டே இருந்தார்கள். அவ்வளவுதான், இனி எனக்கு அப்பம் இல்லை, அடுத்த நேரத்துக்கு நான் சாப்பிடுவதற்கு எனக்கு உணவில்லை, நானும் என்னுடைய பிள்ளையும் மரித்து போக போகிறோம் என்று சொல்லி வேதனையோடு சோதனையை சோதனை நாட்களை கடத்தி கொண்டிருந்த அந்த பெற்றோருக்கு, தாயாருக்கு பாருங்கள், ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு போக்கை எலியா தீர்க்கதரிசியின் மூலமாக உருவாக்கி அங்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரை நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து அங்கே பண்டிகைக்கு போகிறார். போகும் பொழுது அவர் பெதஸ்தா குளத்தை நோக்கி கடந்து செல்கிறார். அங்கே அநேக வியாதியஸ்தர்கள் படுத்திருக்கிறார்கள். அங்கே ஒரு மனிதன் முப்பத்தெட்டு வருடமாய் வியாதிப்பட்டு அங்கே அவன் படுத்திருக்கிறான். இயேசு கிறிஸ்து அவர் கடந்து செல்லும் போது முப்பத்தி மூன்று வயது பாருங்கள். ஆனால் அந்த மனிதன் அங்கே குளத்தில் படுத்து கிடந்தே முப்பத்தெட்டு வருடம் ஆகிவிட்டது. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே அவன் அந்த குளத்திற்கு வந்து விட்டான். ஆனாலும் அவனுக்கு யாரும் உதவி செய்யவில்லை. குடும்பத்தாரோ யாருமே அவனுக்கு உதவி செய்ய முடியவில்லை. குளத்திலே போய் தூதன் தண்ணீரை கலக்கும் போது முதல் போய் விழுவனுக்கு விழுது அங்கே தண்ணீரில் இறங்குறவனுக்கு விடுதலை கிடைக்கிறது. ஆனால் இந்த மனிதனுக்கு உதவி செய்வதற்கோ இவனும் விடுதலையை பெற்றுக் கொள்ளட்டுமே என்று சொல்லி அவனுக்காக பரிதபித்து உதவி செய்வதற்கு, அந்த சோதனையிலிருந்து அவனை விடுதலை ஆக்குவதற்கு யாராலும் முடியவில்லை. ஆனால் அங்கே இயேசு கிறிஸ்து முப்பத்தெட்டு வருடமாய் படுக்கையிலே படுத்து கிடந்த அந்த மனிதனை தேடி வந்து அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று சொல்லி கேட்டு பாருங்கள், அந்த மனிதனை பார்த்தவர் சொல்லுகிறார், அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். ஒரே ஒரு வார்த்தை தான், அந்த மனிதன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான் என்று சொல்வான். முப்பத்தெட்டு வருடமாய் வியாதியிலே படுத்து கிடந்தவன், எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தவன். பாருங்கள், வியாதி என்கிற உபத்திரவத்தின் வழியாக கடந்து சென்ற அந்த மனிதனுக்கு இந்த வியாதியின் உபத்திரவத்தை அவர் அங்கே மாற்றி போடுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, ஒருவேளை நீங்கள் உபத்திரவத்தின் வழியாக சோதனையின் வழியாக கடந்து செல்வீர்கள் என்று சொன்னால் இயேசுவை நோக்கி பாருங்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்காக அவர் சோதிக்கப்பட்டிருக்கிறார். உங்களைப் போல அவரும் பாடுபட்டிருக்கிறார். உபத்திரவம் என்று சொன்னால் என்ன என்று சொல்லி அவருக்கு தெரியும். பாடு என்றால் என்ன என்று சொல்லி தெரியும். பசி என்றால் என்ன என்று சொல்லி, வியாதி என்றால் எப்படிப்பட்ட கொடூரமானது என்று சொல்லி அவருக்கு எல்லாம் தெரியும். எல்லாவற்றையும் அவர் அனுபவித்தார்.
எனவே தான் வேதம் சொல்லுகிறது, அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற நீங்களும் கூட இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் சோதனை வழியாக கடந்து சென்று கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த சோதனையை பார்த்து நீங்கள் கலங்கி நிற்க வேண்டாம். வேதம் உங்களை பார்த்து சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த சோதனையை உங்களை விட்டு கடந்து போகும், இந்த உபத்திரவம் உங்களை விட்டு கடந்து போகும். ஒரு நாள் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். இயேசுவை நோக்கி பாருங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த தேவனுடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் உபத்திரவத்திலிருந்து சோதனையிலிருந்து விடுதலையாக்கி மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்புவாராக. ஆமென். God bless you.